வணக்கம் மக்களே, நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பீங்க, எவ்வளோ நாளைக்கு தான் இந்த மினியேச்சர்ஸ் காம்போவே போடுவீங்க, வேற சில வெரைட்டிஸும் சேர்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க. அந்த மற்ற வெரைட்டியும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக வளர்க்கக்கூடிய வெரைட்டியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 5 ரோஸ் செடி உங்களுக்கு 350 ரூபாய்க்கு கிடைச்சிருங்க. இந்த காம்போ நேம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 18 காம்போ 5ங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 டைப் வெரைட்டிஸ் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ருபீஸுக்கு கிடைச்சிரும். ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. சரி வாங்க, என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா கொத்து கொத்தா பூக்கக்கூடிய மினியேச்சர் டைப் ஒரு ரோஸுங்க. இது என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் தாங்க. எல்லோ வித் ஒயிட் ஷேட்ல வரும். இது வந்து அதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஷேட் ஆகி ஃபுல்லாக வந்து ஒயிட் கலராக இருக்கும். இது வந்து புஷ்ஷான பிளான்ட்டா வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த மினியேச்சர் ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவே வளர்க்கலாம். நீங்கள் நெட்டு வச்சுட்டாலே போதும், அது பாட்டுக்கு அப்பப்போ துளிர் விட்டு மொட்டு வச்சு பூ வச்சுட்டே இருக்குங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸுங்க. நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், என்னன்னு கேட்டிங்கன்னா மாலை கட்டுறாங்க இல்லையா, அதெல்லாம் என்ன வெரைட்டி ரோஸு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் வெரைட்டி தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. நீங்கள் ஒரு செடி வளர்த்தீங்கன்னா ஜஸ்ட் செடிக்கு வந்து எந்த டிசீஸோ ஏதோ சின்னதாக அட்டாக் ஆனாலும் நீங்கள் கட் பண்ணி விட்டாலே நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு துளிர் விட்டு சூப்பராக வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வீட்டுக்கு சாமி படம் வச்சிருக்கீங்கன்னா தாராளமாக இந்த காம்போ யூஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் லைன் ரோஸ் தான். இந்த சில்வர் லைன் ரோஸும் வந்து நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடிய டைப் தாங்க. இது வந்து மினிமம் ஒரு மொட்டுல இருந்து மேக்சிமம் 3ல இருந்து 5 மொட்டு வரைக்கும் வச்சு பூக்குங்க. நாலாவதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் பிங்க் ரோஸுங்க. எனக்கு வீட்டுக்கு அழகுக்கு ஒரு செடி வேணும், அதனால இந்த காம்போல சேர்த்தி கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பட்டன் பிங்க் ரோஸ் வந்து கிடைச்சிருங்க. குறைஞ்சபட்சமே வந்து பார்த்தீங்கன்னா 50, அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா 100, 150, 200, 300ன்னு மட்டும் கூட வச்சு பூக்கக்கூடிய டைப் தாங்க. நீங்களே இந்த செடியிலே பாருங்களேன், எவ்வளோ மொட்டு வச்சு பூ பூத்து இருக்கு. அதுவும் இல்லாமல் செடி வந்து எவ்வளோ அழகா சூப்பராக புஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் இதே மாதிரி தாங்க அழகா கொத்து கொத்தா பூக்குங்க. அஞ்சாவதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க. எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அராபிக் பன்னீர் ரோஸ் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய ரோஸ் தான். இது வந்து நாட்டு பன்னீர் ரோஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. நீங்கள் செடியை வளர்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். பட் நீங்கள் அப்பப்போ கட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கொத்து கொத்தா பூ வைக்கும். செடி வளர்ந்துச்சுன்னா 1 ஆர் 2 தான் பூ வைக்கும். இதெல்லாம் சூப்பராக மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவே சூப்பராக வளர்க்கலாங்க. மொத்தமாக உங்களுக்கு வந்து 5 டைப் ஆஃப் ரோசஸ் வந்து உங்களுக்கு 350 ருபீஸுக்கு கிடைச்சிருங்க. இது 5 ரோஸுமே வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக வளர்க்கக்கூடிய ரோஸ் செடி தாங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக இதுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்துடும். ப்ரொஃபஷனல் கொரியரில் ரெடியூஸ் சாயில், ஃபுல் சாயில் ரெண்டுமே பண்ணுறோம். எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்ல அனுப்பிச்சிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப்.